உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யம் நமாம்யகம். நரசிம்ஹர் பகவான் விஷ்ணுவினுடைய நான்காவது அவதாரமாக போற்றப்படக்கூடிய ஒரு தெய்வம். சிங்க முகம், மனித உடல், இதோடு மகா உக்ரமாக ஒரு உக்ரமான கோர தெய்வமாக நாம வழிபடக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் நரசிம்மர். இந்த நரசிம்மர் அப்படிங்கக்கூடிய அவதாரம் அதிக அளவுல சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. மற்ற அவதாரங்கள் மாதிரி இந்த அவதாரம் கிடையாது. ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. மகாவிஷ்ணுவினுடைய பல்வேறு விதமான சக்திகள் எல்லாமே ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய ஒரு அவதாரமாகவும் இந்த நரசிம்ம அவதாரம் இருக்கிறது. இந்த நரசிம்ம அவதாரத்தினுடைய மகிமைகள் என்ன, இந்த நரசிம்மர் அவதாரத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி நாம இன்னைக்கு நம்மளுடைய இந்த நேரலை பதிவுல நாம பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் மேலோங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் என்னை அவதரிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார். கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கக்கூடியது ஒன்பதாவது அவதாரமாக சொல்லப்பட்டாலும் கூட பகவான் விஷ்ணுவினுடைய நான்காவது அவதாரமாக இருக்கக்கூடியது இந்த நரசிம்ம அவதாரம். அதர்மம் அதிகமாகி தர்மம் நலிந்து கொண்டு வரக்கூடிய ஒரு இக்கட்டான காலகட்டத்துல பகவான் விஷ்ணு நரசிம்மராக அவதாரம் செய்கிறார்.
இப்போ அவருடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கும் பொழுது, ஹிரண்ய கசிபு அப்படிங்கக்கூடிய ஒரு அரக்கன், ஒரு மகா அரக்கன் ஒருத்தன் இருந்தான். பொதுவாக நம்மளுடைய புராண காலங்கள்ல நாம தேவர்கள் அசுரர்கள் அப்படின்னு இருவேறு பிரிவுகள் இருந்ததா நம்ம பார்க்கிறோம். இந்த அசுரர்கள் அப்படிங்கக்கூடியவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு வரங்களை எல்லாம் கடவுள்கிட்ட வாங்கி அதற்கு பிறகு அந்த வரங்களை அவர்கள் தவறாக பயன்படுத்தி மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் தொல்லை செய்வாங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய எல்லா புராண வரலாறுகளுமே சொல்லக்கூடியது. அந்த வகையில இந்த இரண்ய கசிபு அப்படிங்கக்கூடிய இந்த இரண்யன் பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணுகின்றான். பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணி ஒரு மரணம் இல்லாத ஒரு வரத்தை நாம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுகிறான் இந்த ஹிரண்ய கசிபு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த இரண்யனினுடைய மனைவி கர்ப்பவதியாக இருக்கிறாள். இரண்யனினுடைய மனைவி கர்ப்பவதியாக இருக்கிறாள். அவளுடைய பெயர் கயாது. அப்போ நாம இந்த பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணுகின்ற கூடிய இந்த காலத்துல எந்த விதமான இடையூறுமே தன்னுடைய மனைவிக்கு வந்துவிடக் கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்துல இந்த இரண்யன் தன்னுடைய மனைவிய நாரத முனிவரினுடைய ஆசிரமத்திலே விட்டுவிட்டு தவம் செய்ய செல்கின்றான். இப்போ நாரத முனிவரினுடைய ஆசிரமத்திலே இந்த கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய கயாது, அவள் இரண்யனினுடைய மனைவி, அங்கு இருக்கிறாள். அங்க இருந்து நாரத மகரிஷி விஷ்ணுவை பற்றிய நிறைய புராண கதைகளையும் அவருடைய பெருமைகளையும் அவருடைய திருநாமங்களையும் சொல்லுகின்றார். இது எல்லாத்தையுமே இந்த கயாது கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இந்த கயாது கேட்டுக்கொள்கிறாளோ இல்லையோ, நாரத முனிவரினுடைய வாயில் இருந்து வரக்கூடிய அத்தனை வார்த்தைகளையுமே இந்த கயாதுவினுடைய வயிற்றில இருக்கக்கூடிய சிசு கேட்டுக்கிட்டே இருக்கு. விஷ்ணு மந்திரத்தை அது அப்போதே தன்னுடைய காதுகள்ல கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த நேரத்துல இரண்யன் தவம் பண்ணுகின்றான். ஒரு அடர்ந்த காட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து ஓம் நமோ பிரம்மதேவாய நம அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷ்ணுவினுடைய நாமத்தை சொல்லி கடுமையான தவத்தினை மேற்கொள்கிறான். இப்போ பிரம்மதேவர் இந்த இரண்யன் முன்னாடி வந்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். இப்போ அந்த இரண்யன் கேட்கிறான், தனக்கு மரணம் இல்லாத ஒரு பெருவாழ்வு எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்யன் பிரம்மன் கிட்ட கேட்கிறான். பிரம்மதேவர் சொல்றாரு, இறப்பு அப்படிங்கிறது பிறந்த எல்லோருக்குமே நிச்சயமாக உண்டு.
அதில் இருந்து யாராலையுமே தப்பிக்க முடியாது. இப்படிப்பட்டவர்களால் எனக்கு மரணம் வேண்டும் அப்படின்னு நீ கேட்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல எனக்கு மரணம் வரக்கூடாது அப்படின்னு நீ கேட்கலாம். ஆனால் மரணமே வரக்கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அந்த வரத்தை நானே கூட உனக்கு கொடுக்கவும் முடியாது அப்படின்னு பிரம்மா சொல்றார். அப்போ தீவிரமாக சிந்தனை பண்ணி இந்த இரணியன் வந்து ஒரு வரம் கேட்கிறான் பிரம்மா கிட்ட. எனக்கு காலையிலோ இரவிலோ எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. அதாவது பகலிலோ இரவிலோ மரணம் ஏற்படக்கூடாது. ஆகாயத்திலோ பூமியிலேயோ வைத்து எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. எனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. எவ்வித ஆயுதங்களாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. அதோடு இந்த உலகம் அனைத்தையுமே கட்டி ஆளக்கூடிய ஒரு வல்லமை எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை வந்து பிரம்மா கிட்ட கேட்கிறான் இரண்யன். பிரம்மதேவரும் அந்த வரத்தை அப்படியே கொடுத்து விடுகிறார். நீ கேட்டபடி உனக்கு பகல்ல மரணம் வராது, இரவுல மரணம் வராது, மனிதர்களால மரணம் வராது, விலங்குகளால மரணம் வராது, எவ்வித ஆயுதங்களாலையும் உனக்கு மரணம் வராது, வீட்டுக்கு உள்ள வச்சும் மரணம் வராது, வீட்டுக்கு வெளியில வச்சும் மரணம் வராது, ஆகாயத்திலும் மரணம் வராது, பூமியிலையும் மரணம் வராது அப்படிங்கக்கூடிய அந்த வரத்தினை பிரம்மதேவர் இரண்யனுக்கு கொடுக்கிறார். இனிமே தனக்கு மரணமே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வருகிறான் இந்த இரண்யன். அங்கிருந்து தன்னுடைய அரண்மனை நோக்கி வந்து எல்லா தேவர்களோடும் பூலோகம், தேவலோகம், பாதாள லோகம் அப்படின்னு எல்லா வகையான லோகங்களுக்கும் போயிட்டு அங்கு போர் செஞ்சு அந்த அத்தனை இடங்களையுமே இவன் அடிமைப்படுத்துகிறான். கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது எங்கேயுமே இருக்கக்கூடாது, விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறது எங்கேயுமே இருக்கக்கூடாது, சிவ வழிபாடு அப்படிங்கிறது எங்கேயுமே இருக்கக்கூடாது. மொத்தத்திலே எல்லா இடத்துலையுமே நான் மட்டும்தான் கடவுளாக இருக்க வேண்டும். ஓம் இரண்யாய நம அப்படிங்கக்கூடிய என்னுடைய மந்திரம் மட்டும்தான் எல்லா பக்கமும் இருக்கணும், வேறு எந்த தெய்வங்களுக்குமே பூஜை பண்ணவே கூடாது அப்படின்னு உறுதியான ஒரு கட்டளையை இடுகிறான் இந்த இரண்யன். இந்த கட்டளையை ஏற்று அவனுடைய அடியாட்கள் எல்லோருமே எங்கேயுமே ஆலயங்கள்ல பூஜைகள் எதுவுமே நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட நேரங்கள்ல இவனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய கயாதுவிற்கு ஒரு மகன் பிறக்கின்றான். ஏற்கனவே வந்து இரணியன் வந்து தவம் பண்ணுகின்ற காலகத்துல இந்த கயாது வந்து கர்ப்பிணியாக இருந்தால் இப்போ அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. ஒரு அழகான ஒரு பையன் பிறந்திருக்கிறான். அவனுக்கு பிரகலாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயரை இட்டு அவர்களை வளர்க்கிறார்கள். அந்த பையன் தன்னுடைய அம்மாவினுடைய வயிற்றில இருக்கும் பொழுதே மகாவிஷ்ணுவினுடைய திருநாமங்களை காதார கேட்டவன். மகாவிஷ்ணு மட்டும்தான் எல்லாமே, மகாவிஷ்ணுவினுடைய மந்திரத்தை தாண்டிய ஒரு சக்தி இந்த உலகத்திலே கிடையவே கிடையாது அப்படிங்கிறத ஒரு உறுதியாக நம்பிதான் அந்த குழந்தை இந்த உலகத்துல பிறப்பே எடுத்தது.
அந்த இறைவனை தாண்டிய ஒரு சக்தி இல்லை, இறைவன் மட்டுமே மேலானவன். தன்னுடைய ஒவ்வொரு பிறப்பிலும் தனக்கு துணையாகவும் தனக்கு ஆசானாகவும் தனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கக்கூடியது அந்த பகவான் விஷ்ணு மட்டும்தான் அப்படின்னு உறுதியாக உணர்ந்திருந்தது அந்த குழந்தை. தனக்கு விவரம் தெரிய தெரிய பேச்சு வரும் பொழுது விவரம் தெரிந்த பிறகு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கக்கூடிய அந்த பெருமாளினுடைய நாமத்தை மட்டும்தான் அது எப்போதுமே சொன்னது. பெருமாளுடைய நாமத்தை தவிர மற்றொரு நாமம் இந்த பிரகலாதனினுடைய வாயில் இருந்து வரவே இல்லை. காரணம் என்ன? தான் கருவிலே இருந்த போதே கேட்ட மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. நாரத மகரிஷினால தனக்கு கிடைத்த அந்த உபதேசமாக இருந்த ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கக்கூடிய மந்திரத்தை தவிர வேறு எந்த வார்த்தையுமே இந்த குழந்தையினுடைய வார்த்தையில வரல. ஆனால் தன்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு சிந்தனை இருக்கிறது அப்படிங்கிறது தன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய இரண்யனுக்கு கூட தெரியல. ஆனால் உலகம் முழுவதுமே பிரம்ம வழிபாடை நம்ம தடுத்தாச்சு, சிவ வழிபாடை தடுத்தாச்சு, விஷ்ணு வழிபாடை தடுத்தாச்சு அப்படிங்கக்கூடிய ஆணவத்திலே ஆடிக்கொண்டிருக்கிறார் அந்த இரண்யன். இப்ப அந்த குழந்தை வந்து சிறிது விவரம் தெரிந்த உடனேயே சண்டன் அமர்கன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசிரியர்கள் கிட்ட பாடம் கற்பிதற்காக பாடசாலைக்கு போறாங்க. அந்த இடத்துல சண்டனும் அமர்கனும் ஓம் இரண்யாய நம அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை இந்த குழந்தைக்கு உபதேசம் செய்கிறார்கள். ஆனால் இந்த குழந்தை என்ன சொல்கிறது? ஓம் நமோ நாராயணாய நமக, மகாவிஷ்ணுவை தவிர மற்றொரு தெய்வம் இந்த உலகத்திலே கிடையாது, அவரை தாண்டி ஒரு உயர்ந்த தெய்வம் இங்க கிடையாது, அவருடைய கட்டளைப்படிதான் இந்த உலகம் இயங்குகிறது, அவர் இல்லாம அணுவும் அசையாது அப்படிங்கக்கூடிய ஒரு உபதேசங்களை தன்னுடைய குருவுக்கு சொல்லி கொடுக்குது இந்த குழந்தை. அப்போ தன்னால் இந்த குழந்தைய மாற்ற முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வருகிறார்கள் இந்த சண்டனும் அமர்கனும். அங்கிருந்து அந்த குழந்தையை அரண்மனை நோக்கி கூட்டிட்டு வந்து அவருடைய தந்தை கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. இந்த குழந்தை வந்து ஓம் இரண்யாய நம அப்படின்னு உங்களுடைய மந்திரத்தை சொல்லவே மறுக்கிறது, எப்பொழுது பார்த்தாலும் விஷ்ணுவினுடைய நாமத்தை மட்டும்தான் இந்த குழந்தை சொல்கிறது, எங்களால் இவர்களை தடுக்க முடியவில்லை, என்னால் இவர்களை மாற்ற முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருவருமே ஒத்துக்கிறாங்க. இந்த பிரகலாதன் குருகுலத்துல இருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை, பெருமாளினுடைய மந்திரத்தை தான் மட்டும் சொன்னது இல்லாம தன்னோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மற்ற குழந்தைகளுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் இந்த பெருமாளினுடைய நாமத்தை சொல்லி சொல்லி அவர்களையும் விஷ்ணு பக்தியிலே ஆழ்த்தியது இந்த குழந்தை. இது மேலும் கொடுமையான ஒரு கோபத்தை இந்த இரணியனுக்கு உண்டாக்குகிறது. அப்போ மறுபடியும் பாடகசாலைக்கு அனுப்பி இந்த குழந்தைக்கு விஷ்ணு வந்து கடவுள் இல்ல, நான் தான் கடவுள் அப்படின்னு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அனுப்பி வைக்கிறான். மறுபடியும் அந்த குருவாக இருக்கக்கூடிய சண்டனும் அமர்கனும் இந்த குழந்தைக்கு நிறைய உபதேசங்கள்லாம் செஞ்சு விஷ்ணு அப்படிங்கக்கூடியது கடவுளே கிடையாது, உன்னுடைய தந்தை மட்டும்தான் கடவுள் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்க்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் கேட்ட பாடு இல்லை இந்த குழந்தை. ஓம் நமோ நாராயணாய, விஷ்ணுவே உயர்ந்த கடவுள், விஷ்ணுவை தவிர மற்றொரு தெய்வம் இந்த உலகத்திலே கிடையாது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லுகிறது இந்த குழந்தை. வேறு வழி இல்லாம திரும்பவும் அந்த குழந்தையை மீண்டும் அரண்மனைக்கு அழைத்து வந்து இரண்யன் கிட்டேயே ஒப்படைச்சு விட்டு அந்த குருமார்கள் அங்கிருந்து வெளியேறுகிறார்கள். இப்போ கோபத்தினுடைய உச்சத்துக்கு செல்கிறான் அந்த இரண்யன். என்னுடைய நாமத்தை நீ சொல்லாவிட்டால் நான் உன்னை கொல்வேன் அப்படின்னு சொல்றாரு இரண்யன். அதற்கெல்லாம் பயந்த பாடு இல்லை இந்த பிரகலாதன். இந்த ஜென்மத்துல மட்டும்தான் நீங்கள் எனக்கு தந்தை, ஆனால் என்னுடைய போன ஜென்மத்திலையும் எனக்கு தந்தையாக இருந்தவர் எம்பெருமான் விஷ்ணு, அடுத்த பிறவியிலையும் எனக்கு தந்தையாக இருக்கக்கூடியவர் விஷ்ணு, நான் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய எல்லா பிறவிகள்லையுமே எனக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் விஷ்ணு மட்டும்தான். அதனால அவருடைய திருநாமங்களை தவிர வேறு எதையுமே நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் எனக்கு தந்தை தான், ஆனால் உங்களையும் விட உயர்ந்த ஒரு தெய்வமாக இருக்கக்கூடியவர் விஷ்ணு அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுகிறது. வேறு வழி இல்லாம விஷ்ணுவினுடைய பெருமைகளை பத்தி நம்ம கிட்ட பேசுறானே அப்படிங்கக்கூடிய கோபத்துல தன்னுடைய மகன் என்றும் பாராமல் அந்த குழந்தையை கொல்லுவதற்காக உத்தரவிட்டான் இந்த இரண்யன். அவனுடைய அடியார்கள் இந்த குழந்தையை கொல்லுவதற்காக எவ்வளவோ முயற்சிகளை எடுக்கிறார்கள். தன்னுடைய அரண்மனையில ஒரு மதம் பிடிச்ச யானை ஒன்று இருந்தது. அந்த யானையை வைத்து இந்த குழந்தையை மிதித்து கொல்ல வேண்டும் அப்படின்னு கட்டளையிடுறான் இரண்யன். பல ஆயிரம் பேர்கள் கூடி இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல இந்த பிரகலாதனை படுக்க வைத்து அந்த மதம் பிடித்த யானையை கொண்டு மிதித்து கொல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மதம் பிடிச்ச யானை பிரகலாதனுடைய கிட்ட வந்த உடனேயே இவனை வணங்கி மீண்டும் திரும்பி சென்றது அந்த யானை. அதன் பிறகு நாகங்கள் அதிகமாக வாழக்கூடிய நாகப்புற்றுக்கு உள்ள இந்த பிரகலாதனை கொண்டு போயிட்டு போடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய எந்த நாகங்களுமே ஒரு சிறு இடர் கூட இந்த பிரகலாதனுக்கு பண்ணவே இல்லை. பிரகலாதனை கண்டு வணங்கி அங்கிருந்து நகர்த்தது. மிகப்பெரிய ஒரு மலை உச்சியில இருந்து கீழே தள்ளி விடுறாங்க. கீழே தரையில விழுகிறதுக்கு முன்பாகவே தாமரை பூ போல அப்படியே பெருமாள் வந்து பிடிச்சு மீண்டும் கீழே இறக்கி விடுறாரு. நதியில தள்ளி விடுறாங்க, கடல்ல தள்ளி விடுறாங்க. இப்படி இந்த பிரகலாதனை கொல்லுவதற்காக என்னென்ன முயற்சிகள் உண்டோ எல்லா முயற்சிகளையும் செய்து செய்து பார்க்கிறாங்க இரண்யனினுடைய அடியார்கள். ஆனால் எதையாலுமே இந்த பிரகலாதனை கொல்லவே முடியவில்லை. இப்ப இதுக்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இரண்யனினுடைய தங்கை ஒருத்தி இருக்கிறாள். அவளுடைய பெயர் ஹோலிகா. அவள் வந்து நெருப்பால் சாகாத ஒரு வரம் பெற்றவளாக இருந்தவள் இந்த ஹோலிகா. இந்த ஹோலிகா அப்படிங்கிறவள் வந்து நெருப்புல இருக்கும் பொழுது இந்த நெருப்பு இவளை எதுவுமே பண்ணாது. அப்போ பிரகலாதனை இவளை கொண்டு கொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருகிறான் இந்த இரண்யன்.
அந்த ஹோலிகாவினுடைய மடியின் மீது பிரகலாதனை அமர வைத்து தீயிட்டு கொளுத்தினால் இந்த பிரகலாதன் எரிஞ்சு போயிடுவான். ஆனால் தங்களுடைய தந்தை தன்னுடைய தங்கையாக இருக்கக்கூடிய இந்த கயாது வந்து என்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய அந்த ஹோலிகா இறக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இரணியன் நினைக்கிறான். இப்ப அந்த ஹோலிகாவினுடைய மடியில போயிட்டு பிரகலாதன் உட்கார்றான். உட்கார்ந்த மறுகணமே அந்த ஹோலிகா தன்னைத்தானே நெருப்பு வைத்துக் கொள்கிறாள். ஆனால் அந்த நெருப்புல எரிந்து சாம்பலானது அந்த ஹோலிகா அப்படிங்கக்கூடிய பெண் தான். பிரகலாதனுக்கு ஒரு துளியும் கூட அந்த தீ வந்து பிரகலாதனை நெருங்கவே இல்லை. அப்படி விஷ்ணுவினுடைய பேரருள் முழுமையாக இருந்த ஒருத்தன் தான் இந்த பிரகலாதன். இப்போ கோபத்தினுடைய உச்சத்துல இருக்கிறான் இரண்யன். அந்த பிரகலாதனை வேகமாக தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்துட்டு வரான். அரண்மனைக்கு அழைத்து வந்து, எப்போ பார்த்தாலும் நாராயணா நாராயணான்னு சொல்றியே, பெருமாள் பெருமாள்ங்கிறியே, உன்னுடைய நாராயணன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்கிறான். கேட்ட மறுகணமே சிறிது கூட யோசிக்காம பிரகலாதன் சொல்றான், எப்பொருளிலும் உள்ளும் இருப்பவன் ஸ்ரீமன் நாராயணன். அந்த நாராயணன் இல்லாத இடம் இல்லை. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார், எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்து இருப்பவர் ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு இந்த பிரகலாதன் தன்னுடைய தந்தை கிட்ட சொல்றான். அப்படி சொன்ன மறுகணமே இரணியன் வந்து அந்த அரண்மனைக்குள்ள இருந்த ஒரு தூணை காட்டி, இந்த தூணில் உன்னுடைய நாராயணன் இருக்கின்றானா அப்படின்னு கேட்கிறான். சிறிது கூட யோசிக்காம, ஆமாம், இந்த தூணிலையும் என்னுடைய நாராயணர் இருக்கிறார் அப்படின்னு அந்த பிரகலாதன் ஆணித்தரமாக சொல்கின்றான். அப்ப அதனை கேட்ட அந்த இரணியன் தன்னுடைய கையில இருந்த அந்த கதாயுதத்தை கொண்டு அந்த அரண்மனையிலே காட்டி கேட்ட அந்த தூணை ஓங்கி அடிக்கிறான். அப்படி அடிச்ச மறுகணமே அந்த தூண் வந்து இரண்டாக பிளக்கிறது. இரண்டாக பிளந்ததுமே அந்த தூணுக்கு உள்ள இருந்து ஒரு உக்ரமான ஒரு மூர்த்தி உள்ள இருந்து வெளியில வருகிறது. மனித உடல், சிங்க தலை, 16 கரங்கள், அகோரமான முகம், 8 கைகள்லையுமே 8 விதமான ஆயுதங்கள். இப்படி அகோர ரூபமாக அந்த தூணுக்கு உள்ள இருந்து வெளியில வராரு நரசிம்மமூர்த்தி. பகவான் விஷ்ணு நரசிம்மராக அவதாரம் வந்தது வரார். நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்த நேரம் வந்து இதுதான். அப்படி வெளியில வந்த அந்த நரசிம்மருடைய உக்ரமான ரூபம் இரண்யனோடு கடுமையான போர் செய்து அந்த இரணியனை வதம் செய்கிறது. எப்படி வதம் செய்கிறது? மிகப்பெரிய ஒரு போர் நடக்கிறது, ஆக்ரோஷமான போர் நடக்குது. நடந்த பிறகு மாலை நேரம் வருகிறது. இந்த அரக்கன் வந்து வரம் கேட்டிருந்தான் முதல்ல, எனக்கு காலையிலும் மரணம் வரக்கூடாது, மாலையிலும் மரணம் வரக்கூடாது அப்படின்னு கேட்டிருந்தான். ஆனால் நரசிம்மர் அவனை கொல்வதற்காக எடுத்த நேரம் சாயங்கால நேரம். அதாவது அது பகலும் அல்லாத இரவும் அல்லாம இருக்கக்கூடிய சாயங்கால வேலை.
அப்ப அந்த நேரத்துல அதை நாம் பகலும் அப்படின்னு சொல்ல முடியாது, இரவுன்னு சொல்ல முடியாது. திரும்ப அடுத்த வரம், எனக்கு வீட்டுக்கு உள்ள வச்சும் மரணம் வரக்கூடாது, வெளியில வச்சும் மரணம் வரக்கூடாது. அந்த வீடும் இல்லாத வெளியிலையும் இல்லாத நடு வாசலுக்கு கொண்டு போயிட்டார். அடுத்த வரம், மனிதனாலோ அல்லது மிருகத்தாலோ மரணம் ஏற்படக்கூடாது. நரசிம்மர் அவதாரம் அப்படிங்கக்கூடியது மனித உடல், மிருகத்தினுடைய முகம். இதனை நாம வந்து மனிதன் அப்படின்னு சொல்ல முடியாது, மிருகம்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு அகோரமான ஒரு உருவம். ஆயுதங்களால கொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு வரம் கேட்டான். தன்னுடைய கையில இருந்த கை விரல் நகங்களாலேயே அந்த இரண்யனுடைய வயிற்றை கிழித்து அவனுடைய குடலை உருவி மாலையாக போட்டு அவனை வதம் செய்தார் நரசிம்மர். இப்போ நம்ம இந்த கதை மூலமாக நாம பார்க்கிறது, விஷ்ணுவினுடைய எல்லா அவதாரங்களுமே ஒவ்வொரு காரண காரியங்களோடு ஏற்பட்டது. இப்ப ராம அவதாரம் அப்படிங்கிறது நடக்கும் பொழுதே கிருஷ்ண அவதாரம் அப்படின்னு ஒண்ணு ஏற்படும் அப்படிங்கிறது முன்னக்கூட்டியே தெரிஞ்சது. இப்ப கிருஷ்ண அவதாரம் முடிந்த பிறகு கல்கி அவதாரம் அப்படிங்கிறது ஒண்ணு வரப்போகுது அப்படிங்கிறதையும் நாம புராணங்கள்ல பார்க்கிறோம். ஆனால் எந்த விதமான அறிவிப்புமே இல்லாம பகவான் விஷ்ணு உடனடியாக எடுத்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். தன்னுடைய பக்தனுக்கு ஒரு இடர் ஏற்படுகிறது அப்படின்னா உடனடியாக ஓடி வந்து அருள் செய்யக்கூடிய தெய்வம் நரசிம்மர். அதனாலதான் நாளை என்பது இல்லை நரசிம்மனிடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள். இந்த இரண்ய வதம் முடிந்த பிறகு பிரகலாதன் கிட்ட நரசிம்மர் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த பிரகலாதன் வந்து நரசிம்மர் கிட்ட கேட்கிறான், என்னுடைய தந்தை வந்து அறியாமல் ஏதோ பாவம் பண்ணிட்டாரு, தெரியாமல் ஏதோ நிறைய பேருக்கு துன்பங்கள் பண்ணிட்டாரு, ஆனா எதையுமே அவரு அறிஞ்சு செய்யல, அதனால என்னுடைய தந்தையை மன்னித்து அவருக்கு மோட்சத்தை கொடு, அவரை நரகத்துல தள்ளிராத, என்னுடைய தந்தைக்கு மோட்சத்தை கொடுத்து அவருக்கு நல்ல கதியை கொடு அப்படின்னு கேட்கிறான் பிரகலாதன். தன்னுடைய தந்தை எவ்வளவோ கொடுமைகளை இவனுக்கே செஞ்சிருந்தா கூட தன்னுடைய தந்தைக்கு வந்து எந்த விதமான இடருமே ஏற்படக்கூடாது, இறந்த பிறகு கூட அவருக்கு சொர்க்கம் வேணும் அப்படின்னு கேட்கிறான் இந்த பிரகலாதன். அதனை கேட்ட நரசிம்மன் சொல்றாரு, உன்னை போல ஒரு குழந்தையை பெற்ற தந்தைக்கு எக்காலத்திலேயுமே நரகம் அப்படிங்கிறது எப்போதுமே இருக்காது. அவன் என்னுடைய கைப்பட்ட மறு நொடியே அவனுக்கு நல்ல கதி அப்படிங்கிறது கிடைச்சது. அவன் இப்பொழுது சொர்க்கத்திலே நலமாக இருக்கிறான். அதனால நீ எத்தகைய இடருமே நீ வந்து வேண்டாம், நீ மட்டும் இல்ல, உனக்கு பின்னால வரக்கூடிய உன்னுடைய தந்தையில இருந்து அடுத்த 21 தலைமுறைகளுக்குமே நிச்சயமாக சொர்க்கம் அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு சொல்றாரு நரசிம்மர். இந்த நரசிம்மர் அவதாரம் அப்படிங்கிறது நிகழ்ந்த இடம் வந்து அகோபிலம். இப்பவும் ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய அகோபிலம் அப்படிங்கக்கூடிய இடம் தான் நரசிம்மர் அவதாரம் நிகழ்ந்த தலமாக சொல்லப்படுகிறது. இந்த நரசிம்மர் அப்படிங்கக்கூடிய நரசிம்மரை வழிபடக்கூடியவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, பொதுவாக நரசிம்மர் வழிபாடு செய்பவர்களுக்கு அதிகமாக உள்ளுக்குள்ள வந்து ஒரு தைரியம் கிடைக்கும். ஏதோ பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான சிந்தனைகள், என்ன செய்வோம் எப்படி வாழ்வோம் அப்படின்னு தெரியாம இருக்கக்கூடிய பல பக்தர்கள் வந்து நரசிம்மரினுடைய சன்னதியில் சென்று அவருக்கு முன்னாடி நின்னாலே போதும், நிச்சயமாக அவர்களுக்குள்ள ஒரு துணிவு கிடைக்கும்.
அவர்களுக்குள்ள ஒரு வீரம் பிறக்கும், அவர்களுக்குள்ள ஒரு தைரியம் கிடைக்கும். சுத்தி இருக்கக்கூடிய பயங்கள் எதுவுமே அவர்களுக்கு வராது. எப்பொழுதுமே இறைவன் நரசிம்மர் என்னோடு இருக்கிறான், எனக்கு எத்தகைய இடர்களுமே வராது அப்படிங்கக்கூடிய ஒரு உள்ளார்ந்த நம்பிக்கை அவர்களுக்குள்ள எப்பொழுதுமே இருக்கும். நிறைய கடன் பிரச்சனையில வாடி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கான வழி கிடைக்கும். இப்படி நரசிம்மரை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நரசிம்மர் அவதரிச்ச நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சுவாதி நட்சத்திரத்துல அவதரிச்சதா சொல்லப்படுது. சித்திரை மாதத்துல வரக்கூடிய சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நரசிம்மர் வந்து இரணியனை வதம் செய்யும் பொழுது 16 கரங்களோடு காட்சி கொடுத்து அந்த இரணியனை வதம் செய்தார் அப்படின்னு நம்மளுடைய புராணங்கள் சொல்லுகிறது. அந்த மாதிரி நரசிம்மரினுடைய 16 கரங்களுடன் காட்சி தரக்கூடிய ஆலயங்கள் நம்மளுடைய பாரத நாட்டுல பல இடங்கள்ல இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுல குறிப்பாக அப்படின்னு பார்க்கணும்னா ராஜஸ்தான் சிங்கர் கோவில், அடுத்ததாக தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழப்பாவூர் அப்படிங்கக்கூடிய ஊர்ல, இந்த 3 இடங்கள்லையுமே நரசிம்மர் 16 கரங்களோடு காட்சி கொடுக்கிறார். இந்த ஆலயங்கள்ல எல்லாம் ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய அந்த நரசிம்மர் ஜெயந்தி அன்றைக்கும், அதே நேரத்துல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்து அன்றைக்கு பிரதோஷ வேளையில இந்த நரசிம்மருக்கு பல விதமான அலங்காரங்களும் அபிஷேகங்களும் நடக்குது. அதே நேரத்துல நிறைய சிவ ஆலயங்கள்ல நரசிம்மர் வந்து சிவபெருமானுக்கு பின்னாடி இருக்கிறத நீங்க பார்க்கலாம். சிவன் ஆலயங்கள்ல யோக நரசிம்மராக நரசிம்மர் வந்து காட்சி கொடுப்பார். தியான கோலத்துல தன்னுடைய கால்கள்ல வந்து யோக பட்டம் கட்டி தியானம் செய்யக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய யோக நரசிம்மர்கள் சன்னதி வந்து இந்த சிவன் ஆலயங்கள்ல, பெரிய பெரிய சிவாலயங்கள்ல சிவபெருமான் சன்னதிக்கு பின்புறமாக இருக்கிறத நீங்க பார்க்கலாம். தொடர்ந்து பல்வேறு விதமான தகவல்களை நாம வந்து நேரலையிலையும் பல்வேறு விதமான பதிவுகளாகவும் நாம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.